சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
நான் ஒரு வேளாண் பட்டதாரி. 2000ல் முடித்து இதுலேருந்து ஒரு 2 வருஷம் ஒரு கேவிகேயில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சுயமாக 2003லேருந்து சுயமாக அந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன். மூலிகை வளர்ப்பை பற்றி விவசாயிகளுக்குன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா பயிர் பண்ணி நல்லா லாபம் தரக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா மருதாணி, துளசி, தூதுவளை, ஆடாதொடா, சீமகத்தி இது போன்ற வறட்சியை தாங்கக்கூடிய பொருட்கள்லாம் அதிகமாக நாங்கள் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா குறிப்பாக சென்னா, நித்திய கல்யாணி அதிக அளவில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு மெயினாக எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வறட்சியை தாங்கக்கூடிய பயிர். இப்போ மருதாணி பார்த்திங்கன்னா குறைஞ்ச தண்ணியில் வந்துக்கிட்டு அதிகமான ஒரு மகசூல் நல்லா வருவாய். இந்த விவசாயத்துக்கும் மற்ற நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய என்ன வித்தியாசம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீர் தேவையில்லை. அப்புறம் ஆள் பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினால வந்துட்டு ஆட்கள் வந்துட்டு அதிகமாக தேவை கிடையாது. அப்புறம் பூச்சி மருந்து அடிக்கணும் அவசியம் கிடையாது. அதிகமான உரங்கள் இதை போடாதுன்னு அவசியம் இல்லை. இதே பார்த்திங்கன்னா ஆடு மாடு தொல்லைகள் வந்து ரொம்ப கம்மி, திருட்டுக்கள் அதிகமாக இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம மூலிகை விவசாயம் பண்ணுறது வந்துக்கிட்டு ரொம்ப வந்துட்டு பயனுள்ளதாக இருக்குது விவசாயம் இன்றைய காலகட்டங்களில். இதே இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பார்த்திங்கன்னா இந்த விதையும் எடுத்துக்கிறோம், இலையும் எடுத்துக்கிறோம். இது மொத மொத ஆரம்பிக்கும் போதெல்லாம் நம்ம வந்துக்கிட்டு விதை போட்டு உருவாக்கலாம், இல்லை வந்துக்கிட்டு கட்டிங் போத்து மூலமாக உருவாக்கலாம். விதை பார்த்திங்கன்னா விதை மூலம் நம்ம பண்ணோம்னா 20% தான் அது முளைப்பு திறன் இருக்கும். அதே மாதிரி நம்ம போத்து மூலம் போட்டோம்னா கட்டிங்ஸ்னு சொல்லுவாங்க, அது போத்து மூலம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 80% வந்துக்கிட்டு நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். அது மூலம் பார்த்திங்கன்னா சின்ன பாக்கெட்டு போட்டு அது பண்ணுறது ரொம்ப நல்லது. தனியாக வந்துட்டு நம்ம வந்து டைரெக்டாக வந்துக்கிட்டு ஒரு நிலத்துல நம்ம ஊன்றதுக்கு பதில் நம்ம பாக்கெட்டில் போட்டு வந்து பண்ணோம்னா ஈஸி. நமக்கு வந்துட்டு அதை கூடிய வளர்ப்பு முறைக்கு வந்துக்கிட்டு செலவீனம் வந்து ரொம்ப கம்மி. அப்படி பண்ணும்போது மொதல் அறுவடைக்கு வந்துக்கிட்டு இந்த பயிர் வர்றதுக்கு வந்துட்டு 6 மாதம் ஆகும். இந்த 6 மாதம் முடிஞ்சதும் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு 2 மாதத்துக்கு ஒருக்க வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போ வந்து நமக்கு முதல்ல வந்துக்கிட்டு இலை மட்டும்தான் அதிகமாக எடுக்கிறோம். சப்போஸ் நம்ம இல்லை, நம்ம வெளியூர் போயிட்டோம், கொஞ்சம் ஆள் பற்றாக்குறை இல்லைன்னா விதையும் கிடைக்கும். அந்த விலையும் வந்துக்கிட்டு அதே ரேட்டுக்கு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும் போதில் ஒரு அறுவடைக்கு மொதல் அறுவடைக்கு வந்துக்கிட்டு ஒரு 200லேருந்து 250 கிலோ தான் கிடைக்கும். அது வந்து ரொம்ப கம்மி. அது ரெண்டாவது அறுவடை பார்க்கும்போதில் ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா 500லேருந்து 700 கிலோ கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இன்றைக்கி குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவீனம்னு பார்த்திங்கன்னா நம்மளாக பாக்கெட்டு போட்டு எல்லாம் பண்ணோம்னா ஒரு 1200 கன்று தேவைப்படும். 6 அடிக்கு 6 அடிக்கு வைக்கலாம். அதே மாதிரி வந்துக்கிட்டு 3 அடிக்கு 3 அடிக்கு நம்ம வச்சு ஒரு அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த அறுவடையை விட்டுக்கலாம். ஸோ 1200 கன்று நம்ம போட்டு பண்ணோம்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 500லேருந்து 600 700 கிலோ கண்டிப்பான ஒரு மகசூல் கிடைக்கும். இன்றைக்கி குறைஞ்ச ரேட்டு வருமானம் பார்த்திங்கன்னா 35 ரூபா ஒரு கிலோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே 500 ரூபா எழுத்துனா ஒரு 17,000, ஒரு 600 ரூபானா ஒரு 20,000 அளவுக்கு வந்துக்கிட்டு ஒரு அறுவடையில் வந்து கிடைக்கும். ஒரு 5 அறுவடை பண்ணோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 ஒரு 2.5 டன்னு கிடைக்கும். 2.5 டன்னுங்கும் போல் 2500 கிலோ 87,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு 17,000 ரூபா செலவு போகக்கூட 70,000 ரூபா வந்துக்கிட்டு ஒரு நிகர வருமானமாக இதில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொதுவாக மருதாணியை பார்த்திங்கன்னா ஒரு 2 ரகம் நம்ம பரவலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று பார்த்திங்கன்னா முள்ளுள்ள ரகம். முள்ளுள்ள ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்கும், பட் இலைகள் வந்துட்டு அதிகமாக இருக்காது. அதனால் இதை வந்துக்கிட்டு விதைகள் அதிகமாக இருக்கும். விதைகள் அதிகமாக தேவைப்பட்டால் இந்த ரகத்தை வந்து நம்ம தேர்வு செய்யணும். இன்னொன்று வந்துட்டு இலைகள் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்துட்டு முள் இல்லாத ரகம். பார்த்திங்கன்னா வந்துட்டு அதிகமாக வந்து இலைகள் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி விதைகளும் நல்லா அதிகமாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு அறுவடை பண்ணும்போதில் வந்துக்கிட்டு தண்ணி வந்துட்டு உடனே வந்துட்டு நம்ம தண்ணி பாய்ச்சறது முக்கியம். கரிசல் தரையாக இருந்தோன்னா வாரத்துக்கு ஒரு 2-3 முறைக்கு ஒரு 2 நீர்ப்பாசனம் இருந்தால் பாசனம் போதும். இதை செம்மண்னா சொட்டு நீர் போகிறது ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து இது மகசூல் வந்துக்கிட்டு அதிகமாக தர்றதுக்கு சான்ஸ். வறட்சியில் நல்லா தாங்கக்கூடிய ஒரு பயிர் பார்த்தீங்கன்னா இதில் மேலே ஒரு வேக்ஸ் கோட்டிங் இருக்கும், மெழுகு போன்ற இருக்கும். அதனால் வந்துக்கிட்டு இது வந்துக்கிட்டு வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்ற ஒரு பயிர், செலவீனம் இல்லாத ஒரு பயிர். மருதாணியை பொறுத்தளவில் இடைவெளி வந்துட்டு 2 அடி 2 அடிக்கு ஒன்று விட்டால் போதும். நம்ம வந்துக்கிட்டு நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்துக்கிட்டு வேலியை சுற்றி வந்துக்கிட்டு வேலி பயிர் உயிர் பாதுகாப்பு இதாகவும் போடலாம். நம்ம தனியாக போட்டாலும் தனியாக ஒரு வந்துக்கிட்டு ஒரு ஒரு வயலில் வந்துக்கிட்டு ஒரு வந்து தனியே ஒரு பயிராக நம்ம பண்ணாலும் பண்ணலாம். ஒவ்வொரு அறுவடை பண்ணதுக்கப்புறம் தண்ணி விட்ட பிறகு உடனே இயற்கையான ஆட்டு உரம், ஒரு மாட்டு சாணம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம போட்டிங்கன்னா மகசூல் தர்றதுக்கு அதிகமாக தரும். இது பார்த்திங்கன்னா ஆடாதோடா செடி. ஆடாதோடையில் 2 ரகம் இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு சின்ன ஆடாதோடா, அது ஆடாதோடா பெடோமின்னு சொல்லுவாங்க. இது ஆடாதோடா வேசிக்கான்னு சொல்லுவாங்க. இதனுடைய மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா சளி இருமலுக்கு வந்துக்கிட்டு அதிகமாக தேவைப்படுது. இதோடைய தேவைப்பாடு வந்துட்டு வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்துட்டு அதிகமாகிட்டே இருக்குது. இந்த சளி இருமலுக்கு தேவையான எல்லா சிறப்புகள்லையும் வந்துக்கிட்டு இதுக்கு கண்டிப்பான முறையில் இது இல்லாமல் ஒரு பொருள் இருக்காது. அப்படிங்கும் போல் இதில் பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு விவசாய மக்கள் வந்துட்டு எப்படி வந்துக்கிட்டு விவசாயம் பண்ணணுன்ட்டிங்கன்னா இது அதே மாதிரி தான் கட்டிங்ஸ். இது வந்துக்கிட்டு போத்து மூலமாக தான் வரும். அது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள தனியாகவும் நடலாம், இல்லை மாதிரி இந்த மாதிரி ஒரு வேலி ஓரங்களில் வந்துக்கிட்டு ஒரு உயிர் வேலியாகவும் நம்ம பயிரிட்டோம்னா இருக்குது. இது ஆடை தொடாது, அதுக்கு பிறகு ஆடாதோடான்னு ஒரு பேரே வச்சுருக்கிறாங்க. ஆடு திங்காதனால வந்துட்டு உங்களுக்கு ஆடு மாடுகள்லேருந்து நமக்கு வந்துக்கிட்டு அந்த டேமேஜ் அது வந்துக்கிட்டு கடிக்காமல் இருக்கும். அது ஒரு நமக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் விவசாய மக்களுக்கு. ஏன்னா மற்ற எல்லா பயிரும் போட்டிங்கன்னா ஆடு மாடுக்கு திங்கும், இது திங்காது. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வளர்த்துட்டு 2 அடிக்கு 2 அடிக்கு இடைவெளி விடலாம். இடைவெளி விட்டுட்டு நல்லா வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு பயிராகும். கரிசல் மண்ணில் வந்துட்டு அருமையாக வரும். செவ்வல்லையும் நல்லா வரும். சொட்டு நீர் போட்டிங்கன்னா இது நல்லா அருமையாக வரும். இது பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணும் போல் இந்த மாதிரி ஒடிச்சு மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும். சாதாரணமாக அப்படி ஒடிச்சு விட்டாலே போதும். இது அப்படியே காய போட்டால் போதும். இதுக்கு அப்புறம் வேறு எந்த ஒரு வேலையும் இல்லை. காய போட்டு நம்ம எப்படி மற்ற பொருட்களை, வேளாண் பொருட்களை, மற்ற பொருட்களை எப்படி நம்ம காய போட்டு நம்ம சந்தைக்கு எடுத்து செல்வோமோ அது மாதிரி நம்ம பண்ணாலே இது போதுமானது. இது கிட்டத்தட்ட இன்னைக்கு நிலவரப்படி ஒரு கிலோ வந்துட்டு 25 ரூபாய்க்கு நாங்கள் கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் விவசாயிகிட்ட இருந்து. அப்படி பண்ணும்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு ஒரு டன்னு கிடைக்கும். ஒரு டன்னு கிடைக்கும் போது மொதல் அறுவடைக்கு மட்டும் வர்றதுக்கு ஒரு 4 மாத காலமாகும். மொதல் அறுவடை பண்ணும்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி இவ்வளோ உயரம் வர்றதுக்கு ஒடிச்சு விட்ட மட்டும் தான் மறுபடியும் பக்க கிளைகள் வந்துக்கிட்டு அதிகமான மகசூல் நமக்கு கிடைக்கிறதுக்கு வந்துக்கிட்டு கிடைக்கும். அடுத்த ஒவ்வொரு 2 மாதத்துக்கு ஒரு 60 நாளைக்கு ஒருக்க வந்துக்கிட்டு ஒரு அறுவடை பண்ணும்போதில் வந்துக்கிட்டு நமக்கு மகசூல் வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கரில் 1 டன் கண்டிப்பாக கிடைக்கும். 25 ரூபாய்க்கு 25,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு 5-6 அறுவடை பண்ணலாம். பட் மழை காலம் போகிறதுனால ஒரு 5 அறுவடை பண்ணலாம். ஒரு 1.25 லட்ச ரூபாய் கிடைக்கும். அதிகபட்ச செலவு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துக்கிட்டு ஒரு 25,000 ரூபாய் வரும் ஒரு முதல் வருடத்தில் மட்டும். அதுதான் நமக்கு செலவு. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நாள் நம்ம உயிரோடு வாழ்கிறோமோ அத்தனை நாளும் இந்த செடி உயிரோடு இருக்கும். இது வந்துக்கிட்டு பல்லாண்டு தாவரம். ஒரு வருஷத்தில் அழிச்சிட்டு மறு பயிர்கள் மாதிரி வருஷம் வருஷம் நம்ம அழிச்சிட்டு அழிச்சிட்டு நம்ம பயிரணும்னு அவசியமே இதுக்கு கிடையாது. ஒரு தடவை நட்டு விட்டால் போதும். கவாத்து பண்ண பண்ண அதுக்கு தேவையான இயற்கை உரங்கள் ஆனால் மாட்டு உரம், ஆட்டுச்சாணி, அப்புறம் வந்துக்கிட்டு கோழி சாணம், இதெல்லாம் நம்ம கோழி சாணம்லாம் அதிகமாக போட்டால் இதோடைய நைட்ரஜன் சத்து அதில் அதிகமாக இருக்கிறதுனால இதோடைய மகசூல் வந்துட்டு அதிகமாக கொடுக்கறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து விவசாயிகள் வந்துக்கிட்டு அதிகமாக பயிரிட்டால் நல்லா சந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மற்ற பயிர்களோட தாராளமாக நீங்கள் பயன்பெறலாம். பூச்சி நோய் தாக்குதல் இதில் ஒன்றும் இல்லை. நம்ம எதுவுமே எல்லாமே பார்த்திங்கன்னா இது எல்லாமே களைகளுடைய களையாக வளரக்கூடிய ஒரு பயிர்களை வந்து நம்ம விவசாயம் பண்ணுறோம். இந்த மூலிகையின் பயிர் பார்த்திங்கன்னா தூதுவளை. தூதுவளை பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, சளி, இருமல் பல டானிக்களுக்கு இது வந்துட்டு ஒரு அதிகமாக பயன்படக்கூடிய ஒரு மூலிகை ஆகும். சாதாரண உப்பு தண்ணீரான இடங்களில் வந்துட்டு இது நல்லா நல்லா அருமையாக வளரும். உப்பு தண்ணி உப்பு நிலத்துக்கு வந்துக்கிட்டு இது ஒரு ஏற்ற பயிர் மூலிகைன்னா தூதுவளை வந்துட்டு ஈஸியாக நம்ம பயிரிடலாம். இதே மாதிரி நம்ம பயிரிடும் போதில் வந்துக்கிட்டு பாக்கெட்டில் கன்று போட்டு 3 அடிக்கு 3 அடிக்கு ஒரு இடைவெளி விட்டு நம்ம நட்டோம்னா ஒரு முதல்ல ஒரு 4 மாதத்தில் அறுவடை பண்ணலாம். ஒரு ஏக்கர் நம்ம பண்ணோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொதல் அறுவடையில் ஒரு 250 கிலோ தான் கிடைக்கும். அப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து நம்ம ஒரு அறுவடை எடுத்தோம்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோ ஈஸியாக எடுக்கலாம். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா முள் அதிகமாக இருக்கும். அதுதான் அதில் ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து சிக்கேசர் வாங்கி அதை கட் பண்ணிக்கிட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஆடு மாடு தொல்லைகள் இருக்காது, ஆட்கள் தொல்லைகள் இருக்காது. கொஞ்சம் களை எடுக்கிறது இந்த மாதிரி நேரகட்டங்களில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வந்துக்கிட்டு அதிகமாக படர விடாமல் உடனே அதை கட் பண்ணி கட் பண்ணி ஒன்னோட ஒன்னோட பின்னாமல் நம்ம உடனே வந்து அதை கட் பண்ணி கட் பண்ணி அதை எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா காய போட்டு வாங்குகிற பொருள் வந்து ஒரு கிலோ வந்துக்கிட்டு நாங்கள் 65 ரூபாய்க்கு இன்றைக்கி நிலவரத்தைப்படி நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரெகுலராக ஒரு கான்ஸ்டண்ட்டாக இந்த ப்ரைஸ் வந்துட்டு எப்பயுமே போய்கிட்டு இருக்கும்.
வருஷத்துக்கு நல்ல டிமாண்டு வருஷத்துக்கு வருஷத்துக்கு இருக்குது. ஏன் இப்போ வந்துட்டு டிமாண்ட் இதுக்கெல்லாம் அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முந்திலாம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இயற்கையாக வந்துட்டு அந்த ஃபாரஸ்ட்டோட காடுகளில் வந்துக்கிட்டு போய் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து ரொம்ப வந்துக்கிட்டு வன பாதுகாப்பு சட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்துட்டு எடுக்கக்கூடிய வந்து சாத்தியக்கூறு கம்மியாகிட்டு இருக்கிறதுனால இந்த பொருட்களோட இது வந்து அழிஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதனால் நம்ம விவசாயிகள் நம்ம வந்துட்டு பயிரிட்டோம்னா இது ஈஸியாக சந்தைப்படுத்தி நம்மளும் வந்துக்கிட்டு வளமான ஒரு வருமானத்தை வந்துட்டு ஈஸியாக பயன்படுத்தலாம். வருஷத்துக்கு இதே மாதிரி மற்ற பயிர் மாதிரி இது ஒரு 5 கட்டிங்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு 5 தடவை வந்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து எடுத்து நம்ம காய போட்டு வந்துக்கிட்டு விற்பனை பண்ணலாம்.